நான் இன்றைக்கு உங்களோடு பகிர விரும்புவது என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு ஆழமான உண்மை. அதுதான் மௌனம். ஒரு காலத்தில் நானும் உங்களைப் போல்தான் இருந்தேன். அடிக்கடி பேசுவது, பதிலளிப்பது, என் கருத்தை உலகத்திடம் சொல்ல வேண்டும் என்பதுதான் என் ஆர்வம். ஆனால் என் குரு ஒரு நாள் என்னிடம் சொன்னார், உலகத்தை உணர விரும்பினால் முதலில் உன் உள்ளேயுள்ள சத்தத்துடன் அமைதி செய். அதிலிருந்துதான் மௌன பயணம் ஆரம்பமானது. முதலில் மௌனமாக இருப்பது கடினமாக இருந்தது. பேச வேண்டும், பதிலளிக்க வேண்டும் என்ற ஆசை மனத்தில் கடலில் அலைபோல் எழுந்தது. ஆனால் வெளியின் அமைதியால் என் உள்ளத்தின் கத்தல் மெல்ல மெலிந்து கொண்டது. அந்த அமைதியில்தான் நான் என்னவென்று உணரத் தொடங்கினேன். மௌனம் என்பது வெறுமை அல்ல, அது விழிப்புணர்வால் நிரம்பிய இடம். நாம் பேசுவதை நிறுத்தினால் கேட்கத் தெரிகிறது. நாம் பதிலளிக்காமல் இருந்தால் உணரத் தெரிகிறது. ஒரு பழைய கதை என் மனதில் இடம் பிடித்துள்ளது. ஒரு இளம் மனிதன் ஒரு ஞானியிடம் வந்தான். என் வார்த்தைகள் யாரிடமும் தாக்கமளிக்கவில்லை என்றான். அப்போது ஞானி ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி, இதை கிளறு என்றார். அவன் கிளறினான். பின்னர் ஞானி கேட்டார், இப்பொழுது உன் பிரதிபலிப்பை காண முடிகிறதா? அவன் சொன்னான், இல்லை. இப்ப நிம்மதியாக இரு என்றார் ஞானி. நேரம் சென்ற பின் தண்ணீர் தெளிவாகியது. பிரதிபலிப்பு தெளிவாக தெரிந்தது. அப்போது ஞானி சொன்னார், நிம்மதியில்தான் உண்மையை காண முடியும். மௌனம் என்பது பலவீனம் அல்ல, அது கட்டுப்பட்ட சக்தி. மௌனம் என்பது எப்போது பேச வேண்டும், எப்போது பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை உணர்வது. அது உங்களை ஒரு ஆழமான மனிதனாக்கும். நான் சொல்வதை கேளுங்கள். மௌனமான தருணங்களில்தான் வாழ்க்கையின் முக்கியமான உண்மைகள் தெரிய தொடங்கும். உங்கள் உயிர்காற்றின் ஓசை, உங்கள் மனதின் நிலை, உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் ஆகியவை அனைத்தும் அப்புறம் மௌனத்தில் தான் வெளிப்படும். எனவே இன்று நீங்கள் ஒரு நிமிடம் எடுத்துக்கொண்டு மொபைலை மூடுங்கள். கண்களை மூடி உங்கள் உள்ளத்தை கேளுங்கள். பேச வேண்டாம், கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தில் யாரோ ஒருவர் காத்திருக்கிறார். வார்த்தை வெள்ளி ஆகலாம், ஆனால் மௌனம்தான் தெய்வீகமாகும். மௌனம் உங்களை உங்களிடம்தான் கொண்டு சேர்க்கட்டும்.